உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் இருபத்தி நான்கு. விடிஞ்சதிலிருந்து இருபது தடவைக்கும் மேல் தேன்மொழிக்கு கால் பண்ணியும் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்து கொண்டிருந்ததை கண்ட ரஞ்சித்தின் மனமோ பயம் எழுந்தது. ஏன் தேன்மொழி போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது? ஒருவேளை சக்தி கோவத்துல அடிச்சிருப்பானோ? நேற்று வேற அவ்வளோ கோபமா இருந்தானே, இப்போ என்ன பண்ணலாம்? கடவுளே, தேனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவன் நல்லா இருக்கணும் என வேண்டிக் கொண்டான். படிகளில் ஏதோ யோசனையுடன் இறங்கிக் கொண்டிருந்த மகனை கண்ட வாசுகி, வாடா கண்ணா, சாப்பாடு எடுத்து வைக்கட்டா என்க. இல்ல எனக்கு வேண்டாம்மா, நான் பண்ணைக்கு போறேன், கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஏன் கண்ணா ஒரு மாதிரியா இருக்க, ஏதாவது பிரச்சனையா? ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, உன் மருமக பத்தி யோசிச்சுட்டே இருந்தேன் என்று தேன்மொழியின் நினைப்பில் உரைக்க, என்னடா சொன்ன, மருமகளா? பதறிக்கொண்டு கேட்டார். அவர் பதட்டத்தை கண்டு சிரித்தவனோ தன் அன்னையை அணைத்தவாறு அழைத்து வந்து சோஃபாவில் அமர வைத்தான். சும்மா சொன்னேம்மா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாக்குறதுக்காக. ஒன்னும் இல்லம்மா, நான் மில்லை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், சரி போயிட்டு வரேன் கூறியவன் ரைஸ் மில் சென்றான். என்ன இவன் பண்ணையில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ரைஸ் மில் போறான் நினைத்த வாசுகி தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். ரைஸ் மில் சென்று வேலை நன்றாக நடக்கிறதா, இன்று என்ன வேலை செய்ய வேண்டும், மிஷினில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்று ரைஸ் மில் முழுவதும் சுற்றி பார்த்தவன் களைப்போடு தன் அறைக்கு வந்து இருக்கையில் சாய்ந்து விழிகளை மூடினான் ரஞ்சித் குமார். விழிகளை மூடியதும் தேன்மொழியின் முகம் தன் நினைவில் வரவே அவள் எண்ணிற்கு அழைக்க அப்போதும் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. சிறிது நேரம் யோசித்தவன் மணியை காண அதுவோ மதிய மூன்று என்பதை காட்டியது. ஆராவிற்கு அழைப்பதற்காக அவள் நம்பரை அழுத்த போக மே கமென் சார் என்ற அழைப்பில் நிமிர்ந்தான். அங்கே அவனது மில்லில் வேலை செய்யும் சூப்பர்வைசர் நிற்கவே உள்ள வாங்க என உள்ளே அழைக்க, புது மிஷின் பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டீங்களே சார், அது இதில் இருக்கு, அப்புறம் இந்த மாதத்துக்கான வரவு செலவு ஏற்றுமதி எல்லாமே இதில் இருக்கு சார் என்று இரு கோப்புகளை அவனின் முன் வைத்தார். சரி நீங்க போங்க, நான் இதை பார்த்துட்டு சொல்றேன். சரி சார் என கூறியவன் செல்ல ஆராவின் எண்ணிற்கு அழைத்தான் ரஞ்சித். சாப்பிட்டு முடித்து தூங்கிக் கொண்டிருந்தவளின் மொபைல் அழைக்கவே அதனை எடுத்தவள் ரஞ்சித்தின் பெயரை கண்டதும், சொல்லுங்க ரஞ்சித் என தூக்க கலக்கத்தில் கேட்டாள் ஆராதனா. ஆரா தூங்குறியா? நான் தொந்தரவு பண்ணிட்டேனா? இல்ல ரஞ்சித் சொல்லுங்க. நான் தேனுக்கு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது, அவ உனக்கு கால் பண்ணாளா? எனக்கு அவகிட்ட பேசணும், அவளை பார்க்கணும் போல இருக்கு, ப்ளீஸ் ஆரா எனக்கு உதவி பண்ணே தவிப்புடன் கேட்க, ரஞ்சித்தின் தவிப்பை உணர்ந்தவள் இன்று முழுவதும் தேன்மொழி தன்னையும் அழைக்கவில்லையே என்பது நினைவு வந்தது. சரி ரஞ்சித், நான் அவளை கூட்டிட்டு வரேன், எங்கேன்னு அப்புறம் ஃபோன் பண்றேன்.
ரஞ்சித் சரி என்றதும் கைபேசியை வைத்தவள் தேன்மொழியை காண தன் பாட்டியிடம் கூறிக்கொண்டு சக்தியின் வீட்டிற்கு சென்றாள். சக்தியின் வீட்டுக்கு வந்தவள் உள்ளே செல்ல ஹாலில் யாரும் இல்லாமல் இருந்தனர். அத்த பாட்டி என அழைக்க அவள் குரலில் சமையலறையில் இருந்து வெளியே வந்தார் பார்வதி. அடடா வாமா ஆராதனா, இப்பதான் வரணும்னு தோணுதா? அப்படிலாம் இல்ல அத்தை. எங்க தேன்மொழி பாட்டிய யாரையுமே காணோம். அத்தை இப்போதான் கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரேன்னு போனாங்க. தேன்மொழிக்கு காய்ச்சல்டா, கஷாயம் வச்சு கொடுத்துருக்கேன், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. போம்மா நீ போய் பாரு, நான் உனக்கு டீ எடுத்துட்டு வரேன் என கூறியவர் மறுபடியும் சமையலறை நோக்கி சென்றார். தேன்மொழியின் அறைக்கு சென்று அவளை காண போர்வையை முழுவதும் கழுத்து வரை சுற்றி கொண்டு படுத்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் சென்று அமர்ந்த நெற்றியில் கை வைத்து பார்க்கவே ஆராவின் பரிசத்தில் கண் விழித்தாள் தேன்மொழி. தேன்மொழி, காய்ச்சல் இப்ப எப்படி இருக்கு? இப்ப பரவாயில்ல ஆரா என கூறியவாறே மெல்ல எழுந்து அமர்ந்தாள். காலையிலிருந்து உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணேன், பட் சுவிட்ச் ஆஃப்னே வருது, அதான் என்ன பண்றேன்னு பார்க்க வந்தேன் என்று அழகாக தேன்மொழியை நம்புமாறு ரஞ்சித் செய்ததை தான் செய்ததாக கூறினாள். இருவரும் பேசிக்கொண்டு இருக்கவே தேன்மொழியும் ரஞ்சித்தையும் சந்திப்பதற்காக ஒரு ஐடியா தோன்றவே அதே நேரம் அறைக்குள் நுழைந்தார் பார்வதி. அத்தை, நான் தேன்மொழியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகட்டா? நான் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்துருவேன். கார்ல தான் வந்திருக்கேன், டிரைவர் அண்ணா கூட என் கூட இருக்காரு. ப்ளீஸ் அத்தை, நாங்க போயிட்டு வந்துட்டோமே என்று அத்தையின் கரங்களை பிடித்தவாறு அவர் மறுத்து சொல்லுவாரோ என்ற பயத்தில் வேகமாக கூறினாள். அதுக்கு என்னம்மா ஆராதனா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீ இப்படி தயங்கி கெஞ்சி கேட்க தேவையே இல்லையேம்மா. எங்க அம்மா சொல்றத கேட்டுக்கோ அம்மு என கூறியவாறு வந்த சக்திவேல் தன் அன்னையின் தோளில் சாய்ந்தான். சரிம்மா தேன்மொழி, நீ போய் ஹீட்டர் போட்டு குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருங்க கூறியவர் தன் வேலையை பார்க்க சென்றார் பார்வதி. சரி ஆராதனா, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என கூறிய தேன்மொழி குளியறைக்குள் புகுந்து கொண்டாள். இருவரும் செல்லவே அம்முவை இழுத்து சுவரோடு நிற்க வைத்தவன், ஹே அம்மு, அவளை கூட்டிட்டு எங்க போற? ஊர் சுத்த போறியா? உனக்கு வேற நேரமே கிடைக்கல பாரு. ஓய் என்ன, நான் ஊர் சுத்த போறேன் நீ பாத்தியா? ஓஹோ, அப்ப எங்க தேன்மொழியை கூட்டிட்டு போறீங்களா? ரஞ்சித்தை பார்க்க. பாவம் ரஞ்சித் தேன்மொழியை பார்க்கணும்னு தவிக்கிறாரு. அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ரெண்டு பேரையும் மீட் பண்ண வைக்க போறேன். ரஞ்சித்தையும் இவளையும் மீட் பண்ண வைக்கணும் எப்படியாவது. ம் சரி. அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது மேடம் என்ன பண்ணுவீங்களா? பக்கத்துல எங்கேயாவது ஷாப்பிங் போவேன். சரி நானும் வரேன். நீ எதுக்கு என பதட்டத்துடன் கேட்க, கவலைப்படாத, ரஞ்சித் கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். தேன்மொழி கிட்ட அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதா நான் சத்தியம் பண்ணியிருக்கேன், போதுமா கூறியவனோ ஆராதனாவினை நெருங்கி நின்று தன் விரலால் அவளின் முகத்தில் கோலமிட்டான். ஆனா ரஞ்சித் ஏதாவது சொல்லிட்டா என்றதும் கதவு திறக்கும் ஓசை கேட்க அதுக்குள்ள வந்துட்டாளா என நினைத்தவன் ஆராதனாவை விட்டு தள்ளி நின்றான் சக்திவேல். என்னாச்சு அத்தான், நீ ஆபீஸ் போலையா என கேட்டவாறு கண்ணாடியின் முன் நிற்க முடியாமல் நிற்க அதை கண்ட ஆராதனா அவளை அமர வைத்து அவள் கூந்தலை பின்னினாள்.
உனக்கு உடம்பு சரியில்லைல, எல்லாரும் உன் மேல அக்கறை இருக்கிற மாதிரி எனக்கும் உன் மேல அக்கறை இருக்குன்னு தானே தேன்மொழி, அதனாலதான் நானும் ஹாஸ்பிட்டலுக்கு உன் கூடவே வர்றேன் என அவனது அம்முவை பார்த்தவாறே கூறினான். அதன் பின் கிளம்பி வர டிரைவரை வேண்டாம் என கூறிய சக்தி காரினை ஓட்ட தேன்மொழி பின்னால் அமர ஆராவினை தன் அருகில் வைத்துக் கொண்டான். பின்னிருக்கையில் அமர்ந்த தேன்மொழி விழிகளை மூட அருகில் இருக்கும் தன்னவளை பார்த்தவாறே கிளம்பினான் சக்திவேல். ஆராதனா அவளது கைபேசியிலிருந்து ரஞ்சித் எங்கே இருக்க வேண்டுமென குறுஞ்செய்தி அனுப்பினாள். மருத்துவமனை அழைத்துச் சென்று தேன்மொழியை மருத்துவரிடம் காட்டிவிட்டு திரும்பி வர ஓரிடத்தில் காரினை நிறுத்த கூறிய ஆரா விழிகளால் ரஞ்சித்தை காட்ட இருவரும் காரிலிருந்து இறங்கினர். தேன்மொழி, நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டு வந்துடுறோம், நீ கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடு என கூறியவள் சக்தியை அழைத்துச் செல்ல விழிகளை மூடினாள் தேன்மொழி. காரிலிருந்து சக்தியும் ஆராதனாவும் இறங்குவதைக் கண்ட ரஞ்சித், என்ன இது சக்தி வரா, நான் தேன்மொழியை தானே வர சொன்னேன் என யோசனையுடன் இருக்க அருகில் வந்த ஆராதனா, ரஞ்சித் தேன்மொழி கார்ல இருக்கா, நீங்க அவகிட்ட பேசுங்க, நாங்க பக்கத்துல கொஞ்சம் வேலை இருக்கு போயிட்டு வந்துடுறோம் மென்மையாய் ஆராதனா உரைக்க சரி என்றவன் அவர்கள் சென்றதும் காருக்கு விரைந்தான். காருக்குள் ஏறி பின் இருக்கையில் அமர இதை எதையும் கவனிக்காத தேன்மொழி விழிமூடி சாய்ந்திருந்தாள். சிவந்த விழிகள், அழுது வீங்கிய அவளது முகம், தான் அடித்த கைத்தடம் இன்னும் அவள் கன்னத்தில் பதிந்திருக்க அப்படியே அவளை தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொள்ள துடித்தது. தன் கரங்களை கட்டுப்படுத்தியவன் மெல்ல தேனு என அழைக்க ரஞ்சித்தின் அழைப்பில் தன் விழிகளை திறந்தாள். அவனையே பார்க்க அவள் கைகளை எடுத்து தன் கைகளில் வைத்து கொண்டான். தேன்மொழியின் கரங்கள் அனலாக கொதிப்பதை உணர்ந்தவனோ அவளை இதமாக தன் தோளோடு அணைத்து கொண்டான். தன்னவனின் இதமான அணைப்பை உணர்ந்த தேன்மொழி அடுத்த நொடி ரஞ்சித் என புலம்பியவாறு அவன் அணைப்பு தனக்கு இன்னும் தேவை என்பதை உணர்ந்து அவனை இறுக அணைத்து கொண்டு அவனின் தோளில் முகம் புதைத்து சாய்ந்து கொண்டாள். இருவரும் தங்கள் நேசத்தை உணர்ந்து அணைப்பிலே இருந்தனர். அவனே தனக்கு ஆறுதல் என்பது போல் அவனை விட்டு விலகவே இல்லை. காய்ச்சலில் அவள் நடுக்கத்தை உணர்ந்து மெதுவாக தேன்மொழியின் முதுகை வருடிவிட எதுவும் கூறாமல் இருவரும் அமைதியாகவே இருந்தனர். தேன்மொழி நடுங்கிக் கொண்டு அமர்ந்திருப்பதை காண முடியாமல் அவள் கரத்தை எடுத்து தன் கையோடு சேர்த்து தேய்த்தவாறு, என்னோட மிச்ச வாழ்க்கையையும் உன் கூட சந்தோஷமா அனுபவிக்கணும் வாழணும்னு ஆசைப்படுறேன் தேன்மொழி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறையா என ஏக்கமாக கேட்டான். ரஞ்சித்தின் ஏக்கத்தையும் தன்னவன் விழிகளில் உள்ள காதலையும் அன்பையும் கண்டவள் அவனும் தன்னை காதலிக்கிறான் என்பது புரிய தலையாட்டலுடன் சம்மதித்தாள் தேன்மொழி. நன்றி.